S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வளமான ஜெஸ்ஸி தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இளம்பொருளுங்க, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் உடைச்சலாக இருக்கக்கூடிய மாடு தான், ஆனால் நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக சொல்கிறாருங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. முக்கியமாக மாடு வந்து விவசாயிகள் வீட்டில் தான் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த மாடு வந்து குழந்தையிலேருந்தே அவங்க வீட்டில் வளர்த்தி கன்று போடும்போது இப்போ சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தலையீத்து கிடாரி, நான்கு பல் கிடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். மாட்டோட குணத்தை பாருங்கள், மாடு ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது சதீஷ் அவரோட அத்தை வீட்டு மாடாக தெரிவிக்கிறாருங்க. ஸோ சொந்த மாடு தான். ஸோ இந்த மாட்டை தான் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. பழைய வர்க்க ஜெர்சி டைப் மாடு, ஒரு செவலை சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஏரியாவுக்கும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம கேட்கும்போது ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்லியிருந்தார். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்காரருக்கு கால் பண்ணி உங்களால் எவ்வளோ விற்பனை விலையை அனுசரித்து வாங்க முடியுமோ அவ்வளோ நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.